முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் அந்த ஒரு உறவுதான் உன் வாழ்க்கை முழுவதும் வர வேண்டியவர். நான் சொல்லும் இவர்தான் உன்னுடைய வாழ்க்கை துணை. இதை யாராலும் மாற்ற முடியாது தங்கமே. உனக்கு பல நேரங்களில் துன்பத்தை கொடுப்பது உன்னுடைய மனது மட்டுமே. ஆகையால் உன் மனதுதான் உனக்கு வேண்டாதவைகள் அனைத்தையும் நினைக்க வைக்கின்றது. அந்த மனதிற்கு நீ கடிவாளம் போட்டே ஆக வேண்டும் தங்கமே. அதனை தடுப்பதற்கு எனது நாமத்தை அதிகமாக கூறிக்கொண்டே உன்னை நான் கண்ணுக்குள் வைத்து காப்பேன். நீ எப்பொழுதும் உன் துணையைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இவர் என்னிடம் வர வேண்டும், பேச வேண்டும், அவரை நான் மனதார நேசிக்கின்றேன். இருந்தாலும் என் அன்பு அவளுக்கு புரியவில்லையே. நான் எப்படி அவளுக்கு என்னுடைய காதலையும் பாசத்தையும் புரிய வைப்பேன் என்று ஒவ்வொரு நாளும் நீ கண்ணீர் வடிக்காத நாட்களே இல்லை தங்கமே. அனைத்தும் எனக்கு புரிந்ததால் தான் அவரை உன்னிடம் சேர்த்து வைப்பதற்காகவே நான் முடிவு எடுத்து விட்டேன். யார் தடுத்தாலும் சரி, அவள்தான் உன்னுடைய வாழ்க்கை துணை. உன் இறுதி வரை வரப்போவது நீ யாரை மனதார நேசிக்கின்றாயோ அவள்தான் உன் வாழ்க்கை துணை. மற்றவர்கள் உன்னை குழப்பினாலும் உன் மனம் தெளிந்த நீரோடை போல் இருக்க வேண்டும் தங்கமே. எல்லோரும் ஏதாவது ஒன்றை சொல்வார்கள். நீ என்ன முடிவு எடுக்க முடியும் என்பதில் தெளிவாக இரு. வாய்ப்பு வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்பதை விட இப்போது வாய்ப்பினை உருவாக்க முடியுமா என்று தேடி பார்த்தால் நல்ல வாய்ப்புகள் இருப்பது உன் கண்களுக்கே புலப்படும். மற்றவர்களின் குழப்பத்திற்கு ஆளாகாமல் தெளிவாக இருப்பதற்கு பிரார்த்தனையோடு அவசியம் மன அமைதி பெற ஓம் சரவண பவ என்றும் நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இரு தங்கமே. இன்று கோவிலுக்கு வந்து தரிசித்து விட்டு சிறிது நேரம் அமர்ந்து விட்டு போ. மற்றவர்கள் பேசுவதை கவனிப்பதை விட உன் ஆழ்மனம் பேசுவதை கவனி தங்கமே. உன் வாழ்விற்கான பல தீர்வுகள் ஆழ் மனதில் ஒளிந்து கிடக்கின்றன.
என்னுடைய அருளால் உன்னுடைய மனம் தெளிவடையும். நிச்சயம் நீ நேசிக்கின்ற அந்த ஒரு நபரே உன்னுடைய வாழ்க்கையின் துணை. இதை யாராலும் மாற்ற முடியாது. உங்கள் இருவரையும் என்னுடைய அருளால் நான் சேர்த்து வைப்பேன். அந்த வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கும். என்னுடைய அருளாலும் அனுகிரகத்தாலும் நீ எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருப்பாய். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.